வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு தோழர் திருமாவளவன் அவர்களுடைய மாநாடு குறித்த தொடர் அவருடைய வெளிப்பாடுகள், அதனுடைய செய்திகள், இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது வந்து உண்மையிலேயே பேசுகிறது திருமாவளவன் அவர்கள் தானா இல்லது அவங்களுடைய அட்மின் பேசுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா மது ஒழிப்பு மாநாட்டில் வந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கலந்து கொள்வதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புத்துறை செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதின்னு இருக்கு, S R Bharathi, R S Bharathi ஒருத்தர் வந்து செய்தி சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு அதுக்கு முன்னாடி நடந்த சம்பாஷணைகள், அதனை ஒட்டிய சம்பாஷணைகள், அதனுடைய திருமாவளவன் அவர்களுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடினுடைய அணுகுமுறை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை, இந்த பேச்சை, இதெல்லாம் அவர் தான் பேசுகிறாரா இல்லை ஒட்டுமொத்தமாக தோழர் திருமாவளவன் அவர்களை ஒரு ஓரங்கட்டி வச்சுட்டு அட்மினே எல்லாரும் செய் எல்லாத்தையும் செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்து இவ்வளோ நாள் கழித்து திடீர்னு சரத்குமார், ராதிகா சரத்குமார் அவர்கள் அவங்க அவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் ஒரு நாள் ராத்திரியில் ஞான உதயம் வந்து அந்த கட்சியை கலைச்சிட்டு தன்னை வந்து நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்து கொண்டது மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கு ஏழு எட்டு ஆண்டுகள் நினைக்கிறேன், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தே பாரா ரெண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலோடு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து கொண்டு, அதுவும் தெரியும் என்ன மாதிரியான போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன செஞ்சுருக்கு, என்னென்ன தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்கு, இது எல்லாம் நம்மளை விட நம்மை விட தோழர் திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கிற ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்பதன் முறையில் அவருக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். கடந்த ஏழு ஆண்டுகள் உள்ள கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் காலத்தில் கொடுத்த அணுகுமுறை என்ன, வாக்குறுதிகள் என்ன, அதன் பிறகு அவர்கள் இந்த எல்லாத்தையும் விட்டுடுங்க, இந்த மது ஒழிப்பு பிரச்சனையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணுகுமுறை என்ன அப்படிங்கிறது வந்து வெளியில் இருக்கிற தலைவர்கள் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாங்க, எதிர்த்து நின்று பேசுகிறவங்க எதிர்த்தாப்புல பேசணும், அதாவது எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவே பேச வேண்டும் என்று பேசுகிறவர்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களை தாண்டி திருமாவளவன் அவர்களுக்கு கூட்டணி கட்சி தலைவருங்கிற முறையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் இது என்ன அறிக்கை கொடுத்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்ன உட தேர்தல் அறிக்கை கொடுத்துச்சுன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அரசு, அதாவது மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த சிந்தனையானது அரசினுடைய, மாநில அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. அப்போது தன்னிடம், அதாவது நான் வந்து எதிர்கட்சியாக இருக்கிறேன், நான் வந்து பா பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாற்பது எம் எம்பிக்களை ஜெயிச்சு ஒன்றும் செய்ய முடியல, சட்டமன்ற தேர்தலில் நான் ஜெயிச்சா உடனடியாக மதுவிலக்கை கொண்டுட்டு வருவேன், இப்படியான சித்தாந்தங்களை பேசிக்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதே கூட்டணி கட்சியாக கடந்த மூணு வருஷமாக அங்கம் வகிச்சுட்டு இப்போ வந்து என்ன திடீர்னு சரத்குமார் ஒரு நாள் ராத்திரியில் கட்சியை கலைச்சிட்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த மாதிரி திருமாவளவனுக்கு திடீர்னு ஞான உதயம் எப்பட்றா வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவர் மீது வந்து பெருத்த அரசியல் அவநம்பிக்கைகளையும் அரசியல் சந்தேகத்தையும் வந்து உருவாக்கியிருக்கு. அதை இப்போ அதை பார்த்தீங்கன்னா இப்போது மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி அவர் ப்ரெஸ் மீட்டு கொடுத்ததும், அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் தவிர்த்து வேறு எந்த கட்சி வேணாலும் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும், அதே போல் அதிமுக வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும், அதன் பிறகு விஜய் மக்கள் இயக்கம் அதாவது தமிழக வெற்றி கழகமும் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும், அதன் பிறகு தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற மற்ற எல்லா கட்சிகளும் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும், அதன் பிறகு இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகமே வந்து சேர்ந்துக்கலாம்னு சொல்கிறதும், அவங்களும் நாங்கள் வந்து சேர்ந்துக்கிறோன்னு சொல்கிறதும் எவ்வளவு பெரிய அரசியலுடைய ட்ராமா நாடகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கூடுதலாக இப்போ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் பேசுகிறது அவருடைய சொந்த அரசியல் அவர் பேசுகிறாரா, இல்லை அவருக்கு பதிலாக ஒரு அட்மின் மனசாட்சியாக இருந்து வேலை செய் அட்மின் வந்து இப்போ ஒரு என்னுடைய முகநூல் அல்லது என்னுடைய ட்விட்டர் ஃபேஸு அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமையுடைய ட்விட்டரு முகநூல் இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவருடைய மனசாட்சியாக இருந்து வேலை செய்கிற ஒருத்தரை தான் அட்மினாக போடுவாங்க. அப்போது ஒருவேளை திருமாவளவன் அவர்களுடைய அட்மின் பொங்கி எழுந்து எவ்வளோ காலம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம வந்து கூல கும்பிடை போட்டுக்கிட்டு தெரியறது, திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்ததை வாங்கிக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு தெரியுறது, நீங்கள் மாநில அரசினுடைய அதிகாரத்திலையும் எனக்கு பங்கு கொடுங்கன்னு சும்மா கேட்டு வைப்போம் அப்படின்னு ஒரு பதிவு போடுறது. அந்த பதிவு பெரிய வைரலான உடனே ஐயோ நான் எதுவும் செய்யலைங்க, அது தெரியலை, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் அட்மினை கேட்டு தான் முடிவுக்கு வரணும்னு அட்மின் மேலே, அதாவது இந்த அட்மின் மேலே வந்து பொறுப்பை தூக்கி போட்டு தப்பிச்சுக்கிறது இவர் காலத்தில் இல்லை, ஹெச் ராஜா காலத்திலேயே பார்த்தாச்சு. ஹெச் ராஜா வந்து தன்னுடைய பதிவில் போட்டுட்டு அதன் பிறகு பெரிய சர்ச்சைகளுக்கு அந்த பதிவு உள்ளாக்கப்படும் பொழுது இல்லை இல்லை இதை நான் செய்யலைங்க, எங்கள் அட்மின் செஞ்சாருன்னு சொன்னது. இது மாதிரி இது ஹெச் ராஜா காலத்திலேயே பார்த்தாச்சு, ஹெச் ராஜாவை அவர் சொல்லியே பார்த்தாச்சு. இப்போ புதுசாக வந்து அரசியலில் நின்று இந்த தனக்கு தேவையானதை கூட அல்லது தனது எண்ணத்தை கூட பொதுத்தளத்தில் அரசியல் தளத்தில் வலிமையாக எடுத்து வைக்கக்கூடிய அந்த நிலையில் இல்லாத ஒரு கட்சியினுடைய தலைமை, அந்த தலைமை கூட்டுகிற ஒரு மாநாடு, அந்த மாநாடு வந்து நமக்கு எல்லாத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய நகைச்சுவையின் உச்சம் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கையே வந்து நகைச்சுவையாக மாற்றியதிலிருந்தே தெரியுது. அவருடைய கோரிக்கை என்னன்னா, சமீபத்திய கோரிக்கை, மத்தியில் மட்டும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இவங்க காங்கிரஸில் இருந்தப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது மந்திரி சபை மந்திரி சபையில் வந்து அங்கம் வகிச்சாங்க. அந்த இலாக்கா இந்த இலாக்கான்னு ரெண்டு மூணு அமைச்சரை வாங்கிட்டு திராவிட முன்னேற்ற கழ கழகம் வந்து பங்கு கொடுத்தது. அதே போல் மோடி அரசு வந்து தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த காலத்தில் ஒருத்தரையும் அங்கம் வகிக்க கூப்பிட்டுக்கல, ஒருத்தருக்கும் மினிஸ்டர் ஷீட் ஷேரிங் வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் அங்கே அந்த கட்சியினுடைய பெரும்பான்மைக்கு, அதாவது ஆட்சியை அமைக்கிறதற்கு தேவையான இடங்களை கொடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கு, மாநில கட்சிகளுக்கு தன்னுடைய மினிஸ்ட்ரியை வந்து ஷேர் பண்ணியிருக்கு. அப்போ அதே போல் மாநில அரசில் இப்போ நான் அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவை வந்து அறுதி பெரும்பான்மையோடு, அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து அமைப்பை விட்டு போனாலும் சரி, அல்லது கம்யூனிஸ்ட் போனாலும் சரி, அல்லது எது போனாலும் சரி, இப்போ நாங்கள் அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோம் அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். ஆனால் இந்த கோரிக்கை இந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, என்ன கோரிக்கை? நாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சியின் தலைமையில் நின்று கூட்டணி கட்சியாக உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கும் பொழுது வெற்றி பெற்ற பிறகு ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை. அது ஒரு கேளிக்கையான கோரிக்கை இல்லை. ஆனால் இந்த நியாயமான கோரிக்கையை கேளிக்கையான கோரிக்கையாக மாற்றியது யாருன்னா திருமாவளவன் தான். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒன்று நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பேசினதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அல்லது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை இல்லைங்க, அதுக்கும் அந்த கோரிக்கைக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க, அது வந்து ஒரு அட்மின் பண்ண வேலைங்க, என்னுடைய அட்மின், அதாவது என்னுடைய முகநூலையோ அல்லது சமூக வலைதளத்தையோ என்னுடைய ஊடகத்தை நிர்வகிக்கிற அட்மின் செய்த வேலைங்கன்னு கூட போயிருக்கலாம். ஒரு வாட்டி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி பதிவு போடுறது, பிரச்சனை வந்த பிறகு அட்மின் செய்த வேலைங்கிறது, அதன் பிறகு அதை நீக்கிய பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஓரளவு கோபம்லாம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோருவதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறது இதில் பத்திரிகையாளர் சந்திப்பில். இப்போ என்ன அவங்க நினச்சிருக்கலான்னா, ஆமாங்க அட்மின் போட்டார், ஆனால் அதில் என்ன தவறு இருக்குன்னு நீக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நீக்கி விட்டுட்டு அது அட்மின் போட்டதுன்னு சொல்லிட்டு அதன் பிறகு வந்து அந்த கோரிக்கையில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கோரிக்கையே ஒருத்தர் வந்து வீரமாக எடுத்து வைக்கக்கூடிய கோரிக்கை அல்ல, திராவிட கட்சிகளுக்கு அஞ்சி ஒடுங்கி கோழையாக எடுத்து வைக்க வேண்டிய கோரிக்கை போன்ற ஒரு கேளிக்கையை, இந்த கேளிக்கையான அந்த சிந்தனையை இந்த கோரிக்கையின் மீது தூக்கி வச்சுட்டாரு திருமாவளவன். இப்போ அவருக்கு என்ன சிக்கல்னா, ஒரு காலத்துலேயும் நாங்கள் தனிச்சு நின்று தமிழக முதலமைச்சர் அமைச்சரவையை எங்களால் பிடிக்க முடியாதுங்கிற நிலையில் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையை வைக்கிறதுல ஒரு துணிச்சல் இருக்கணும் இல்லையா? அதை எதுக்கு துணிச்சல் இல்லாமல் வச்சுட்டு அதன் பிறகு அட்மினை வச்சு நீக்க வச்சுட்டேன்னு சொல்கிறது, அதன் பிறகு அதில் என்ன தவறு இருக்குன்னு பேசுறது, இதெல்லாமே இந்த கூட்டாட்சி தத்துவத்தில் இவர் முன்மொழிகிற கூட்டாட்சி சித்தாந்தத்தில் ரொம்ப ரொம்ப கேளிக்கையான ஒரு கோரிக்கையாக அது முடிஞ்சிருச்சு.
அதன் பிறகு திருமாவளவன் ஏன் இந்த நேரத்தில் இந்த ஸ்டண்டிங் காமெடிஸு, அதாவது ஸ்டாண்டப் காமெடிஸ் எல்லாம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, திருமாவளவன் அவர்களுக்கு தன்னிடம் இருக்கின்ற அந்த வாக்கு வங்கிகள் அல்லது தன்னிடம் இருக்கின்ற அந்த ஓட்டர்ஸ் என்கின்ற அந்த நபர்கள், நம்மளுடைய அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள், விஜய் தமிழ் கட்சி ஆரம்பித்த பிறகு, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பிறகு ஒருவேளை எல்லாரும் அங்கே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தினுடைய பின்னணியில தான் இது போன்ற ஒரு, அதாவது ஒரு நோக்கத்தில் கூட வெற்றி அடையாத ஒரு நோ நோக்க போராட்டம் தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது. மது ஒழிப்பு மாநாடு அதில் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய நோக்கத்தில் எந்த வெற்றி இருக்கும்? சரி, அது கூட பரவாயில்ல, எல்லாருக்கும் எனக்கு இந்த சிந்தனை இருக்குங்க, எல்லாரும் வந்து சேர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாலும் பரவாயில்ல. சாதி கட்சிகளில் செலக்டிவாக இந்தந்த சாதி கட்சிகள்லாம் எனக்கு வரணும், சாதி கட்சியில் ஒரே கட்சி வந்து அது வரக்கூடாது. ஏன்னா அவர் ரொம்ப காலமாக மதுவிலக்கு கோரிக்கையை முன் வச்சுட்டு வர்றாரு. ஒருவேளை அந்த கூட்டணிக்கு வந்து அந்த கூட்டணி மேடையில், அந்த மாநாட்டு மேடையில் அவர் வந்து இந்த கொள்கையை நாங்கள் ரொம்ப காலமாக முன் வச்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னோம்னா மாநாடு நடத்துகிற நம்மளுக்கு பவர் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இது ஊருக்கு ஒரு சாராய ஆலையை வச்சு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடிங்கிறத வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியாக மாற்றணுங்க. இன்னும் ரெண்டு வருஷம் தாங்க தேர்தல் இருக்குது, இதிலிருந்து சம்பாதிக்கிற தொகையை தாங்க நாங்கள் தேர்தலுக்கு செலவு பண்ணுவோம், முதலீடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அழைச்சி மேடையில் வச்சுக்கிட்டு நான் மத ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடு போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே சித்த சுவாதீனம் உள்ள ஒரு கட்சி தலைமை செய்யவே செய்யாது. ஆனால் அதையெல்லாம் மீறி இதை நான் செய்கிறேன், இதுக்கு ஆதரவு தாருங்கள் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா நகைச்சுவையின் உச்சம். அவ்வளோதான் இந்த இதை பற்றி நம்மளால் பேச முடியும். அதனால் கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கிட்டு இருந்த விடுதலை சிறுத்தைகளினுடைய தோழர்கள், அவங்க தலைமை வந்து ஒரு நேர்மையான முடிவை எடுக்கும், ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையில் நேர்மையாக அணுகும் அப்படின்றதெல்லாம் தயவு செய்து மறந்துடுங்க. இப்போ நடத்திக்கிட்டுற இப்போ உங்கள் முன் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பு அது இதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிற இவர் வந்து பழைய திருமாவளவன் இல்லை, திருமாவளவனுடைய அட்மின் தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காருங்கிறது போல அவருடைய நடவடிக்கை இருக்குது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.